எல்லோரும் தலைவராக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த இயக்கம் அமைப்பு குட்டிச்சோரா போயிடும், உருப்படாது. ஆக இந்த அழைப்புதலில் படம் என்று வைத்தால் நம்மை அடையாளம் காட்டி உருவாக்கிய ஐயாவின் படம், அதன் பிறகு நம்மை வழிநடத்த இருக்கின்ற சின்னையாவின் படம் மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர எனது படத்தை போட்டிருக்க கூடாது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் நம்மளுடைய மறைந்த முன்னாள் வன்னியர் சங்க தலைவருடைய பேச்சை பார்த்துருப்பீங்க. மாவீரன் அவர்கள் எப்பொழுதே சொல்லிட்டார், அதாவது கட்சியில் இருக்கிறவன் போறவன் வரவன்லாம் தலைவராகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டான் அப்படின்னா ஒரு இயக்கம் ஒரு கட்சி அப்படின்றது அழிஞ்சிடும். நம்மளை வழிநடத்தின மருத்துவர் ஐயா அவர்களையும் அதே போல நம்மளுடைய சின்னையா அவர்களையும் தான் நாம் முன்னிலைப்படுத்தி அரசியலை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு உணர்வுகளை ஊட்டி கொடுத்துட்டு போன மாவீரன் அவர்கள் வந்து தெள்ள தெளிவாக பேசியிருக்கிறாரு. அவருடைய பேச்சு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற இந்த சம்பவங்களை வச்சு வந்து தெளிவுபடுத்த முடியுது. புரியுதுங்களா? இப்படி ஒரு நல்ல ஒரு காணொலியை அன்பு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி தோழன் அவர்கள் வந்து இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவருடைய பேஜில் உண்மையாக அவருக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். ஒரு நல்ல ஒரு செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து சேர்த்திருக்கிறாரு. அப்படி மாவீரன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயக்கம் அழியணும் அப்படின்னா போற வரவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோடைய தலைமைக்கோ தலைவனுக்கோ ஆசைப்பட்டுட்டா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. ம் அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல கடந்த ஆறு மாசமா நடந்துட்டு இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா சம்பவங்களை விமலவர்மனை தவிர பெரும்பகுதியை யாரும் தோலுரிச்சு பேசலை. நான் மட்டும்தான் வந்து வன்னியர் சமூகத்துக்கிட்ட மெல்ல மெல்லமாக இங்க நடந்துட்டு இருக்கிற உண்மை சம்பவங்களை வந்து தோலுரிச்சு காட்டிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற ஒரு பெரும் சூழல்ல நம்மளுடைய மாவீரன் குரு அவர்கள் சொன்னது போல இன்னைக்கு எட்டாம் கிளாஸ் ஃபெயிலான ஒரு தற்குறி அக்காவை கூட்டிட்டு வந்து இவங்க தான் வந்து வன்னியர் சமூகத்துடைய பாட்டாளி மக்கள் கட்சியோடைய வருங்கால தலைவி அப்படின்னு சொல்லிட்டு தைலாபுரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற பெரியவர் ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாரு, வன்னியர்கள் நாமெல்லாம் ஏத்துக்கணுமா? ம் இதையெல்லாம் தாண்டி ஒரு குடிகாரன் ஒரு குடிகாரனை வந்து பார்த்தீங்கன்னா பேரனா வச்சுக்கிட்டு அந்த குடிகாரனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல. இவனுங்கெல்லாம் என்ன துரும்ப வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து கிள்ளி போட்டிருக்கிறானுன்னு தெரியல. ஒன்றும் கிடையாது. தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களுடைய பேரன்ற ஒரே ஒரு பேரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இவனுங்க மாநில செயற்குழு உறுப்பினர் அப்படின்ற ஒரு பதவியை வச்சுக்கிட்டு இவனுங்க பேசுற பேச்சு இருக்கு பாருங்க. அதுவும் குறிப்பா சுகந்தன்ற ஒரு தற்குறி, ஒரு குடியார பையன். இப்படியாப்பட்ட எட்டாம் கிளாஸ் தற்குறி, குடிகார தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை எல்லாம் வன்னியர் சமூகத்துடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வருங்கால தலைவர்களா வன்னியர்கள் நாங்கெல்லாம் ஏத்துக்கணுமா?
சொல்லுங்க. தைலாபுரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிற ராமதாஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அவர் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லணும். நீங்க தான் சொல்லணும். சமூகத்துடைய பெரியவர், சமூகத்துடைய முன்னோடி, எங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அல்லும் பகலமா உழைச்சவர், எங்களுக்காக இந்த சமூகத்துக்காக எவ்வளோ கஷ்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தவர், எல்லாத்தையும் பார்த்தீங்கல்ல. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. எட்டாம் கிளாஸ் ஃபெயிலான உங்க மகளை, ஒரு தற்குறி மகளை வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் நாங்க ஏத்துக்கணுமா? நான் கேட்கிறேன், ஏத்துக்கணுமா? ஏத்துக்கணும்னு சொல்றீங்களா? ஆ? அப்படி ஏத்துக்கணும்னு வந்து போனா சொல்றீங்க அப்படின்னா அப்ப நீங்க சரி கிடையாது அப்படின்னு நாங்க சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து போனா நாங்கெல்லாம் இருக்குமா இல்லையா? சொல்லுங்க. எட்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆனவங்களே எங்களுடைய தலையில கட்டுறதுக்கு ஆசைப்படுறீங்க, எங்களுக்கு அது வேணாம் அப்படின்னு வந்து போனா நாங்க சொல்றோம். அப்படி இல்லை, நீங்க வந்து கண்டிப்பாக எட்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆனவங்களை தான் நீங்க தானே தலைவியாக செயல் தலைவியாக நீங்க கொண்டாடணும் அப்படின்னு தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் அழுத்தம் திருத்தமா சொல்றீங்க அப்படின்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அழுத்தம் திருத்தமா சொல்றோம். எங்களுக்கு அப்படியாப்பட்ட எட்டாம் கிளாஸ் ஃபெயிலான ஒரு தற்கூரி எங்களுக்கு தலைவியா தேவையில்லை, எங்களுக்கு வேண்டாம். இருபத்தஞ்சு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எங்களுக்கு இருக்கிறாரு, அவரே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருந்துக்கிட்டோம், நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருக்க வேண்டாம், நீங்க எங்களை வழி நடத்த வேண்டாம். இருபத்தஞ்சு வருஷமா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்துறாரு, அவரு பின்னாடியே அந்த சமூகம் வந்து பயணப்படட்டும், அவரு பின்னாடியே நாங்கெல்லாம் போறோம் அப்படின்னு இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்துருச்சு. அந்த முடிவை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் உங்களால ஏத்துக்க முடியல? தைலாபுரத்துல இருக்கிற ஒட்டுமொத்த பேராலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஏத்துக்க முடியல? சொல்லுங்க. தற்கூரிகளை மொத்த பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா கையை காட்டி உங்களுடைய சொந்தக்காரங்க அப்படின்றதுக்காக நாங்கெல்லாம் ஏத்துக்கணுமா? சொல்லுங்க. சரி, மகளை வந்து பார்த்தீங்கன்னா கை காட்டினீங்க. மகள் என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்காக செய்வாங்க, என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா கட்ஸ் அவங்களுக்குள்ள இருக்கு, பெண்களுக்கான பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதுவா நின்று இருப்பாங்க, நிற்பாங்க, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் பெண்களை இப்படியெல்லாம் வழி நடத்துவாங்க அப்படின்னு ஒரு நாலு விஷயத்தை தைலாபுரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிற பெரியவர் எங்களுக்கு சொன்னாலாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு புரியுமா புரியாதா, தெரியுமா தெரியாதா? அதை விட்டுட்டு நீங்கெல்லாம் யாருடா, உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா, எங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படாததடா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பேச வைக்கிறீங்க. உண்மையை மனசாட்சி சொல்லிட்டு சொல்லுங்க. தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களே, நீங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டீங்களா? நீங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் சிந்தனீங்களா? நீங்க மட்டும்தான் எல்லாமே? யாருமே உங்க பின்னாடி வந்து வரல, யாருமே ரத்தம் சிந்தலை, யாருமே கட்சி பணி செய்யலை, யாருமே வந்து பார்த்தீங்கன்னா புள்ள குட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு சொத்து சுகத்தை விட்டுட்டு உங்க பின்னாடி வந்து நிக்கல, சொத்து சுகத்தை வித்து வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வளர்க்கல. சொல்லுங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா பிரசவத்தில் பொண்டாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் விட்டுட்டு கூட நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்க பின்னாடி வந்து நின்று இருக்கிறான் பல போராட்டங்கள்ல.
புரியுதுங்களா? குடும்பத்தில் அவ்வளோ குடும்ப கஷ்டம், கடன் பிரச்சனை இருந்தா கூட நீங்க ஒரு கூட்டம் போட்டீங்க அப்படின்னா அந்த கூட்டத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்த நகையை பூரா எடுத்துட்டு போய் அடக வச்சு வந்து நிலத்தை விற்று கூட்டம் கூட்டத்தை நடத்தியிருக்கிறான். சொல்லுங்க, இதே வன்னியர் சமூகத்துல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உணர்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கான். அவங்கெல்லாம் உழைக்கலையா? அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படலையா? ம் அப்போதெல்லாம் சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு அப்போதெல்லாம் இப்படியாப்பட்ட ஒரு விஷயங்களே இருக்காது இல்லைன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்ந்துட்டு இருந்த உங்களுடைய மகளுக்கு கூட்டிட்டு வந்து நீங்க செயல் தலைவர் பதவின்னுவீங்க. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டாளுங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பேரை வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கணும். நாங்க யாரும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டக்கூடாது, உங்க மகளை வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டக்கூடாது, உங்க பேரனை வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டக்கூடாது. நாங்க என்ன அடிமைகளா உங்களுக்கெல்லாம்? நான் கேட்கிறேன், நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களுக்கு வன்னியர் சமூகத்தை சார்ந்த நாங்கள்லாம் அடிமைகளா? தற்குறிகளை கூட்டிட்டு வந்து கை காட்டுவீங்க. அந்த நாங்க அடிமைகளா வந்து போனா அந்த தற்குறிகளுக்கு பின்னாடி நிக்கணுமா? வன்னியர் சமூகத்துடைய வருங்கால தலைமுறையை பற்றிய கவலை கிடையாது. வன்னியர் சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றிய எந்த கவலையும் கிடையாது. அடுத்த பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வருங்கால தலைமுறையில மாறும் அப்படின்ற எந்த சிந்தனையும் கிடையாது. உட்கார்ந்துக்கிட்டு கூட்டணிக்காக வருகின்ற வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக அந்த தேர்தல் கூட்டணியில வந்து பார்த்தீங்கன்னா வரப்போற பணத்துக்காக மட்டுமே கடந்த ஆறு மாசமா உட்கார்ந்துக்கிட்டு சொந்த புள்ளைய திட்டிக்கிட்டு சொந்த மருமகளை திட்டிக்கிட்டு கட்சியில இருக்கிறவனை பூரா வந்து பார்த்தீங்கன்னா விலை கொடுத்து வாங்கிட்டான் என் மகனை வந்து பார்த்தீங்கன்னா அவர் இல்லாத பொல்லாததை பூரா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பேசிக்கிட்டு உங்க சார்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்க மகளை பேச விட்டுக்கிட்டு உன் பேரனை பேச விட்டுக்கிட்டு இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து இத்தனை ஆண்டு காலமாக கூல கும்பிடு போட்டுட்டு இருந்தவன் போறான் உட்காந்துக்கிட்டு அவரையே வந்து பார்த்தீங்கன்னா பேசுறான். என்னது இது? என்னது இது? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியா ஒரு இயக்கமா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடா? நான் கேட்கிறேன் நான். என்னது இது? இதையெல்லாம் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறந்து கேட்டக்கூடாது, யாருமே கேட்டக்கூடாது. மீறி கேட்டுட்டா வழக்கு, மீறி கேட்டுட்டா எப்படி அப்படின்ற ஆணவம் அகங்காரம். ம் என்னது இது? வன்னியர் பூரா முட்டா பசங்க. முட்டா பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் ஊம ஜனங்களேன்னு சொல்லி ஏமாத்தி போடலாம். ஏமாத்துறது மட்டும் கிடையாது, அவனுங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு போடலாம். கஷ்டப்பட்டவங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எடுத்துட்டு போய் கோபுரத்தில் உட்கார வச்சு குலதெய்வம் அப்படின்னு சொன்னா தெரியுமா, அவங்கள மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் வழக்கு போடுவீங்க. ம் என்னது இது? என்னது இது? தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களே, இதுதான் அரசியலா? இதுதான் நீங்க சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆற்ற தொண்டா கடந்த ஆறு ஏழு மாசமா? சொல்லுங்க சொல்லுங்க. கடந்த மூணு நாளா சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா கோட்டூர்புரத்துல எதுக்கு உட்காந்துட்டு இருக்கீங்க? தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களே, ஏன் கோட்டூர்புரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கீங்க? சொல்லுங்க, எதுக்கு உட்காந்துட்டு இருக்கீங்க? யார் அடக வைக்க வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கீங்க? சொல்லுங்க. என்ன சமூக பணி செய்யறதுக்கு போயிருக்கீங்களா?
கோட்டூர்புரத்துக்கு? திமுக கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு போயிருக்கீங்க? யாருடைய தலைகளை வந்து பார்த்தீங்கன்னா காட்டி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச போயிருக்கீங்க? வன்னியர் போற முட்டா பசங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? யாருக்கும் எதுவும் தெரியாது, யாரும் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்க மாட்டான். என்னது இது? அந்த காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆறு மாசத்துக்கு முன்னாடியே உங்கள் மீது இருந்த மொத்த மதிப்பையும் நீங்க கெடுத்துக்கிட்டீங்க. அது யார் பேச்சை கேட்டு நீங்க கெடுத்துக்கிட்டீங்களோ, ஆனா கெடுத்துக்கிட்டீங்க. புரியுதுங்களா? இனிமேலும் வன்னியர் ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் மரியாதை இருக்குமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குரிய. ஒட்டுமொத்த வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் ஊர்கள்லயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மீது இருந்த ஒட்டுமொத்த மரியாதையும் வந்து பார்த்தீங்கன்னா சரிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? ஆறு மாசத்துல நீங்க பண்ண விஷயம், நீங்க பேசின பேச்சு, நீங்க நடந்துக்கிற விஷயம், உங்க கூட இருக்கிறவங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா பண்றான் தெரியுமா, அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிற நடிப்பு அப்படின்னு ஒட்டுமொத்த பேருக்கும் தெரிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? தப்பித்தோரி கூட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி விஷயத்துக்காக திமுகவோட சேர்ந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா போனீங்க அப்படின்னா காரி துப்பாத குறையா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பார்க்க நேரிடும். புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடைசி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. புரியுதுங்களா? வன்னியர்கள் நாங்கெல்லாம் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்குள்ள வரவே மாட்டோம். புரியுதுங்களா? தைலாபுரத்தை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டொழித்து வந்து பார்த்தீங்கன்னா சீண்டாம வந்து பார்த்தீங்கன்னா வந்துட போறாங்க. புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் யார் அப்படின்றது நீங்க தான். உங்க கூட இருக்கிற மகள், உங்க கூட இருக்கிற பேரனுங்க, அருள், அதுக்கப்புறம் வந்து ஜி கே மணி, அப்புறம் வந்து இன்னொரு ஒருத்தங்க சுசீலா, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இப்படி ஏகப்பட்ட பேர் இருக்கிறீங்க. புரியுதுங்களா? இவங்கெல்லாம் சேர்ந்து வன்னியர்களை ஏமாத்தி போடலாம், வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி வந்து பார்த்தீங்கன்னா அடகு வச்சு போடலாம் அப்படின்ற எந்த எண்ணமும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு அப்படின்னா கையை விட்டுருங்க. புரியுதுங்களா? இல்லை அப்படின்னா வன்னியர்கள்கிட்ட இன்னும் வந்து நீங்கள் கஷ்டப்பட வேண்டியது, அவமானப்பட வேண்டியது நிறைய இருக்கு. புரியுதுங்களா? இன் நாற்பது வருஷமா நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் என்னை போன்ற வந்து பார்த்தீங்கன்னா பலரும் மரியாதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? விமல்வர்மன்லாம் மிகப்பெரிய மரியாதையோட தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேள்வியை முன் வச்சுட்டு இருக்கிறேன். அந்த கேள்விக்கே வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல முடியாம உட்காந்துன்னு ஸ்டேஷனுக்கு போறானுங்க. ம் என்னத்த சொல்ற? காந்திமதி எதுக்கு தேவை? முகுந்தன் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு தேவை? சுகுந்தன் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு தேவை? என்ன தேவை இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு பூர்த்தி ஆகும்? இவங்க எத்தனை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொந்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சு ஒளிஞ்சிருந்தாங்க? வன்னியர்களுக்காக என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துரும்பையாவது வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு போட்டிருக்காங்களா? இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷமா நிக்கிற ஒரு மனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து கேவலப்படுத்தி சிறுமப்படுத்தி அரசியல் பேசிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில வர பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டை போடலாம் அப்படின்னு வந்திருக்கீங்களே, இதெல்லாம் தகுமா? வன்னியர் ஜாதி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா? பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவங்க சும்மா இருப்பானா அப்படின்னு நாம கேட்டுட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு வலிக்குதாம்பா, குத்துதாம்பா.
இத்தனை வருஷமா வன்னியர்களை ஏமாத்துனீங்களே, எங்களுக்கு எவ்வளவு ஒழிச்சிருக்கோம், எங்களுக்கு எவ்வளவு குத்திருக்கோம். கடந்த ஒரு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா பெத்த புள்ளையை எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வதைச்சிட்டு இருக்கீங்களே, அவருக்கு எவ்வளவு தூரம் வலிச்சிருக்கோம், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா குத்திருக்கோம். எண்பத்தேழு வயசுல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவை இருக்கா வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பதவி? ம் தலைவர் பதவி தேவை இருக்குதா? இத்தனை வருஷம் கழிச்சு என்ன அது இது? பெத்த புள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பதவி கொடுத்துப்புட்டு தைலாபுரத்தில் உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நீக்கிறதும் சேர்க்கறதுன்ற எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தீங்க கடந்த மூணு வருஷமா. அதெல்லாம் தடுபட்டு போச்சு. அதை எல்லாத்தையும் கேள்வி கேட்கறான் புள்ள, எப்படி நீங்க இப்படிலாம் பண்ணலாம், கட்சியை நீங்க அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும், வன்னியர்களை அப்புறம் முட்டாள நினைச்சிட்டு இருக்கீங்களா, இவ்வளோ நாளா வந்து பார்த்தீங்கன்னா இருந்தீங்களே, நாம எவ்வளோ பெரிய கட்சி வந்து இந்த இடத்துக்கு போயிருக்கணும், நீங்க இப்படியே இருந்தீங்கன்னா எப்படி அப்படின்னு பெத்த புள்ள கேட்டா பெத்த புள்ள மேல அவ்வளோ பிராது, சரியில்லை போகலாம் வந்தெல்லாம் போனெல்லாம் மயிரில்லை இது இல்லை லொட்டு இல்லை லொசுக்கு இல்லை அப்படின்னு எல்லா வேலையும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஐயா உங்க மேலெல்லாம் மிகப்பெரிய மரியாதை இருந்துச்சுங்க ஐயா, அந்த மரியாதை சுத்தமா போயிடுச்சு, ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே போச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற தைலாபுரத்தில் இருக்கிற தற்குறி கூட்டத்தை தவிர ஒட்டுமொத்த வன்னியர்களும் உங்கள் மேல இருந்த உங்கள் மேல இருந்த அனைத்து அனைத்து நல்ல விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. புரியுதுங்களா? இனிமேலாவது நீங்க காப்பாத்திப்பீங்களா அப்படின்னு பார்த்தா காப்பாத்திக்க மாட்டீங்க. கோட்டூர்புரத்தில் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி எங்களுக்கு சொல்லுங்க. புரியுதுங்களா? நீங்க கோட்டூர்புரத்தோடு போகணும், போய் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி செவரா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நிற்கணும். அதனால நான் பார்த்து நான் சந்தோஷப்படுவேன் சத்தியமா. பாட்டாளி மக்கள் கட்சிக்கெல்லாம் எந்த இழப்பும் கிடையாது. புரியுதுங்களா? பாட்டாளி மக்கள் கட்சின்றது அன்போனி அவர்களுடைய தரப்பு தான், எங்களுக்கெல்லாம் எந்த இழப்பும் கிடையாது. இழப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துக்கு மட்டும்தான். தைலாபுரத்துடைய பெரியவர் உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இழப்பா மாறப்போது. எழுதி வச்சுக்கோங்க, நடக்கும். புரியுதுங்களா? இதுல இருந்து எந்த மாற்று கருத்தும் Vimal Varmas சொல்ல விரும்பல. அதே போல இங்க நடந்திருக்கிற சம்பவங்களை மீண்டும் மீண்டும் சொல்றேன், மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க, தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்துங்க. நாம நிக்க வேண்டிய இடம் அப்படிங்கிறது தைலாபுரம் கிடையாது அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்கள்கிட்டையும் எடுத்து சொல்லுங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க. புரியுதுங்களா? வன்னியர்கள் நம்மளுக்கு அந்த கடமை இருக்கு. நாம கட்சிக்கு உழைச்சிருக்கோம், ரத்தம் சிந்திருக்கோம். புரியுதுங்களா? நம்ம பாட்டம் பூட்டம் அப்பா அப்படின்னு எவ்வளோ விஷயங்களை இழந்திருக்கிறோம் கடந்த நாற்பது வருஷமா கட்சிக்காக. அதை சும்மாலாம் விட்டுற முடியாது. புரியுதுங்களா? சும்மா வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை கூட்டமா நிற்கிற வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ் ஃபெயிலான ஒரு அக்கா கிட்டயோ குடிகார பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்கிட்டயோ கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? அதை வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்படியாப்பட்ட ரெண்டு பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துடைய பெரியவர் எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருன்னா அவருடைய ஆசையில நாம தான் மண்ணள்ளி போடணும்.
நமக்குத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரைட்ஸ் இருக்கு, புரியுதுங்களா? நமக்குத்தான் அந்த அதிகாரம் இருக்கு. நாம தான் கட்சி, நாம தான் எல்லாமே, நாம எடுக்கிறது தான் முடிவு. தைலாபுரத்தில் உட்கார்ந்துருக்கிற பெரியவர் எடுக்கிறதுலாம் முடிவு கிடையாது. நாம எடுக்கிறது தான் முடிவு, வன்னியர்கள் எடுக்கிறது தான் முடிவு, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள் எடுக்கிறது தான் முடிவு. அந்த முடிவை கையில் எடுங்க, ஒவ்வொரு ஊர்லயும் போய் பேசுங்க, புரியுதுங்களா? தைலாபுரம் நமக்கு தேவையற்ற ஒரு சுமை, தைலாபுரம் நமக்கு தேவையில்லாத ஒரு சுமை. வன்னியர்கள் விட்டொழிங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் விட்டொழிங்க. இனிமேல் நம்மளுக்கு தைலாபுரம் தேவை கிடையாது. நாம நிக்க வேண்டிய இடம் அன்புமணி அவர்களுடைய தரப்பு. அவர் எந்த பக்கம் நிற்கிறாரோ அங்கதான் நாம நிக்கணும். அதுதான் தர்மம், அதுதான் அறம், அதுதான் கட்சியை காப்பாத்துறதுக்கான செயல். ஏன்னா நம்ம ரத்தம் சிந்திருக்கிறோம், கட்சிக்கு உழைச்சிருக்கோம் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களும் போய் சொல்லுங்க, பேசுங்க, ஊர் ஊரா வந்து பார்த்தீங்கன்னா தென்னை பிரச்சாரம் பண்ணுங்க, புரியுதுங்களா? இதை நாம செய்யணும், அது என்னுடைய நம்மளுடைய கடமை. அந்த கடமையை மட்டும் விட்டுறாதீங்க, புரியுதுங்களா? அதே போல விமல்வர்மனை எந்த எல்லைக்கு வேணாலும் நீங்க போய் மிரட்டலாம் உருட்டலான்ற வேலையெல்லாம் தைலாபுரத்துல உட்கார்ந்துருக்கிற யாரும் பண்ண வேண்டாம், புரியுதுங்களா? நான் பேசுறது உண்மை. அந்த உண்மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுத்தா பதில் கொடு, பதில் கொடுக்க துப்பு இல்லாதவனுங்க தான் இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பானுங்க. அதனால தைலாபுரத்துல உட்காந்துக்கிட்டு இணையதளத்துல எழுதிக்கிட்டு ஏதாவது கிறுக்கிக்கிட்டு விமலவர்மனுடைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்துடலாம், விமலவர்மனை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திடலாம் அப்படின்னு எவனாவது பகல் கனவு கண்டுட்டு இருந்தீங்களா அந்த பகல் கனவுலாம் விட்டுருங்க, புரியுதுங்களா? பகல் கனவை விட்டுட்டு நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலையை பாருங்க அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒவ்வொரு வன்னியர்களும் நாம் நிற்க வேண்டிய இடம் பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா நாம் நிற்க வேண்டிய இடம் அன்போனி அவர்களுடைய பின்னாடி தான். தைலாபுரத்துடைய பின்னாடி போனீங்கன்னா கோட்டூர்புரத்துக்கு போயிருக்கிறாரு, நம்மளை மொத்த தலையை வந்து பார்த்தீங்கன்னா காட்டி வித்துட்டு வந்துடுவார். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொண்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.